அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த ARIVOM AANMEEGAMUM JOTHIDAMUM என்ற சேனலில் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஒரு பிறந்த தேதியை வச்சுட்டு பிறந்த டேட் ஆஃப் பர்த் அதை வச்சுட்டு நம்மளோட எந்த கிழமையில் பிறந்திருக்கோம் அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த பிறந்த தேதியை டேட் ஆஃப் பர்த்தை வச்சு நம்ம ஒருத்தரோட பிறந்த கிழமையை கண்டுபிடிக்கலாம், பிறந்த ராசி நட்சத்திரத்தையும் கண்டுபிடிக்கலாம், பிறந்த திதியையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அது எப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பிறந்த கிழமை, எந்த கிழமையில் அவங்க பிறந்திருப்பாங்க அப்படின்றத பற்றி நம்ம காமிப்போம். இது வந்து ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு நம்பர்ஸ், அந்த நம்பர்ஸ் நான் டிஸ்பிளேல இருக்கும், டிஸ்பிளேல அந்த நம்பர் இருக்கும், நீங்கள் அதை பார்த்து அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அது என்ன நம்பர் அப்படின்னா 622503514 624. இந்த நம்பர், இந்த 12 நம்பர் இருக்குது. இந்த 12 நம்பர் வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம இங்கிலீஷ் மாதம் சொல்கிறோம்ல, ஜனவரி, February, March, April, May, June, July, August, September, October, November, December. அதுதாங்க இந்த 12 நம்பர். ஜனவரிக்கு 6ல் ஆரம்பித்து கடைசியில் 4ல் வந்து டிசம்பரில் முடியும். இதுதான் இதனுடைய நம்பர். இதை வச்சு தான் நம்ம இதோட கிழமை இதெல்லாம் இது கண்டுபிடிக்கிறது யூஸ் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்து 10/8/1973ல் பிறந்திருக்காருன்னு வச்சுப்போம். சரிங்களா? அப்போது அந்த இதில் வந்து என்ன பண்ணால், அந்த 19 ஃபஸ்ட் நான் இயருக்கு இல்லையா 1973, அந்த 1973ல் அந்த 19 எடுத்துருங்க, 1900 எடுத்துருங்க, சரி 73 வச்சுக்கோங்க. அந்த 73 கூட அந்த 73ல் 1/4 என்னன்னு பார்க்கணும். 1/4 கால் பங்கு. அப்போது 73ன்றப்போ அதை வந்து எவ்வளோ உங்களுக்கு 18 வரும், 18க்கு அப்புறம் 18 பாயிண்ட் வரும். ஸோ பாயிண்டில் வச்சு நெக்ஸ்ட் லெவலில் போயிடும். ஸோ 19 வரும். ஸோ 73 + 19 அந்த சேர்த்திங்க அப்படின்னா 92 வரும். சரிங்களா? 92. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவர் எந்த வருஷம் பிறந்திருக்காரு, 8வது வருஷம், அதாவது எட்டாவது மாதம், அதுக்கு என்ன நம்பர், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்பர் 1 வரும். ஸோ 92 + 1 93. ஓகேங்களா? அவர் பிறந்த டேட்டு 10, அதை அப்படியே போட்டுக்கோங்க. அப்படியே போட்டிங்க அப்படின்னா 93 + 10 103 வரும். சரிங்களா? இந்த 103 டிவைடட் பை 7, ஏன்னா 7 டேஸ் இல்லையா, டிவைடட் பை 7, 7ல் டிவைட் பண்ணிங்கன்னா 1 + 7 1 7 வரும், மிச்சம் 3 33, 33னா ப்ளஸ் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 4 டைம்ஸ் பண்ணால் 28, மிச்சம் பேலன்ஸ் வந்து 5 வரும். ஸோ இந்த 5 வந்து என்றைக்கு வரும் அப்படின்னா ஃப்ரைடே. இது எப்படி நான் அர்த்தம் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த டேஸ்க்கு அந்த Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday சொல்கிறேன் இல்லையா, சண்டேயில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா 0 வந்தால் அவங்க சண்டேயில் பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். 1 வந்துச்சு அப்படின்னா மண்டே, 2 வந்துச்சு அப்படின்னா வந்து டியூஸ்டே, 3 வந்துச்சு அப்படின்னா வந்து வெனஸ்டே, 4 வந்துச்சுன்னா தேர்ஸ்டே, 5 வந்துச்சுன்னா ஃப்ரைடே, 6 வந்துச்சுன்னா சாட்டர்டே. இதுதான் இந்த நம்பர்ஸ். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து 5 வந்துச்சு. ஸோ 5ன்ற இவர் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓகேங்களா? 28 9 1974. ஓகேங்களா? 74. இப்போ இங்கே வந்து அப்படியே 74 எடுத்துக்கணும். ஓகேங்களா? 74ல் 1/4 பார்க்கணும். அதேமாதிரி 19 வரும். லீப் இயராக வரதுனால 1 எக்ஸ்ட்ரா, ஒரு நம்பர் ஆட் பண்ணிடணும் எக்ஸ்ட்ராவாக. ஸோ அப்போ 19 + 1 20. ஸோ 74 + 10 84 ஆகிடும். ஓகேங்களா? சாரி 20 94 ஆகிடும். ஸோ 94ஓட இவர் பிறந்தது வந்து நவம்பர், சாரி 9ல், 9னா செப்டம்பர். அப்போது வந்து அதுக்கு என்ன நம்பர் அங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு 4 வரும். சரிங்களா? ஸோ 4 இது கூட இந்த 4 ஆட் பண்ணிக்கோ. 94 + 4 98. ஸோ 98. இவர் பிறந்த டேட் வந்து பாரு 28. ஸோ 98 28 டே சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா 126 வரும். ஸோ 126 வந்து டிவைடட் பை 7, 7ல் போட்டிங்க அப்படின்னா வந்து 7 வந்து 1 வச்சா 5 56 56 56 வரும். ஸோ அப்போ 56 50 சாரி 7 1 7 போச்சுன்னா மிச்சம் 5 56. ஸோ 56ன்னு வரைச்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு 56னா 7 7 8 are 56 0. So 0ன்னு வந்துச்சு. அப்போ அவர் வந்து பிறந்திருக்க டே இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சண்டேவாக இருக்கும். ஓகேங்களா? இதை மாதிரி இப்போ இன்றைக்கே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டேட்லேயே பாருங்கள். இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி என்ன டேட்டு? 19 19 இந்த எந்த மாதம் 4 19/4/2024. ஓகேங்களா? 2024 இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு 2024 2024ல் வந்துட்டு 19 வந்து கழிச்சிருங்க. 1900 2000ல் 1900 கழிச்சு 100 இருக்கும். ஸோ அந்த 24 அப்படியே வச்சுக்கணும். ஸோ இது 24 அப்படியே வச்சா அப்போ 124. இந்த 124 கூட 1/4 ஆஃப் 124 அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்து 31 வரும். ஸோ 31 அது கூட வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இது லீப் இயர் இல்லையா, அப்போ 1 ஆட் பண்ணிக்கணும். அப்போ 32. ஸோ 124 + 32. ஸோ 124ஓட 32 சேர்த்திங்க அப்படின்னா 156 வரும். நான் 4 2 6 3 5. ஓகேங்களா? 156 156. இன்றைக்கி வந்து இந்த எதாம் மாதம், இது நாலாவது மாதம். ஸோ நாலாவது மாதத்துக்கு அங்கே என்ன நம்பர் நம்ம பார்க்கணும். நாலாவது மாதத்துக்கு என்ன நம்பர்? 5 வரும். ஸோ 5 இது கூட ஆட் பண்ணிங்க அப்படின்னா 156 + 5 161. ஸோ 161 கூட இந்த டேட் 19 இதையும் ஆட் பண்ணுங்கள். ஸோ 161 ப்ளஸ்னால் 180 வரும். ஓகேங்களா? ஸோ 180 டிவைட் பை 7ல் போடும். டிவைட் பை 7 வரச்சே வந்து உங்களுக்கு அப்போ 7 2 are 14 வரும். 14 வச்சா மிச்சம் வந்து 4 வரும். ஸோ 14 வச்சா 4 4 அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 48. ஸோ 48ன்ற 4 வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி 42 42னா வந்து உங்களுக்கு சாரி 180 180ல் வந்து 7 40 வரும். ஸோ 40னா மிச்சம் வந்து உங்களுக்கு 7 பைசா 35 35 வச்சா மிச்சம் பேலன்ஸ் வந்து 5 வரும். ஸோ இப்போ 5 வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நான் கிழமை ஃப்ரைடே வந்துச்சுங்களா உங்களுக்கு? ஸோ இதுதான் வந்து கால்குலேஷன். இதே மாதிரி நம்ம வந்து நீங்கள் உங்களோட இதில் கால்குலேஷன் போட்டுட்டு கண்டுபிடிச்சி நீங்களும் வந்து மற்றவங்க சொல்கிறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம வந்து இதனுடைய இந்த நட்சத்திரம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு அடுத்த திதி எப்படி கண்டுபிடிக்கிறது பார்க்கலாம்.
ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே கண்டுபிடிச்சிட்டு நீங்களே உங்களோட கமெண்ட் பாக்ஸ் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. நன்றி.